மக்களே வணக்கம் மக்களே. கோழி வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பில் வந்து பார்த்தோன்னா முக்கியமான பிரச்சனைனா நோய் தொற்று. திடீர்னு நல்லா தான் இருக்கும், ஏதாச்சும் ஒரு கோழிக்கு வந்திருக்கும், உடனே பரவி இருக்கும். அது நம்ம சரி பண்ணாலுமே கூட திருப்பி திருப்பி அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அதனுடைய அந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியா வந்து பார்த்தோன்னா அந்த ஃப்ளோர்லேயோ இல்லை வந்து பார்த்தோன்னா உங்களுடைய பண்ணையிலையோ ஷெட்டுலேயோ ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த பாக்டீரியா வந்து பார்த்தோன்னா இருக்கும். அது திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அந்த கோழிங்க அந்த இடத்துல போயிட்டு ஏதாச்சும் சீக்கும் போதோ இல்லை அந்த இடத்துல கால்நடைகள் போகும்போதோ ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இதை சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு சிறந்த ஒரு மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயாரிச்சிருக்கோம். நான் அதை சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறேங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடிசன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி பயன்படுத்தணும், ப்ளஸ் அதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்றதெல்லாம் இதில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான ஒரு கிருமி நாசினி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தயாரிச்சிருக்கோம். இப்போ ஒரு வெள்ளை காய்ச்சல் வந்து போயிடுச்சு அப்படின்னா நிறைய கோழிகள் சாகும். செத்ததுக்கப்புறம் நம்ம சரி பண்ணை நார்மலாக ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா திருப்பி அந்த வெள்ளை காய்ச்சலுடைய வைரஸ் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஷெட்டில் இருக்கும். பொதுவாக ஒரு 3 மாதம் 4 மாதம் ஷெட்டை வந்து பார்த்தோன்னா அப்படியே எம்டியாக போடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சண்டை சேவல் வளர்ப்புலையுமே இந்த பிரச்சனை இருக்கும். ஒன்று போனால் ஒன்று வந்துகிட்டே இருக்குங்க, திருப்பி திருப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதா இருக்குது, நல்லா இருக்குங்க, திருப்பி வருது, திருப்பி மெடிசன் கொடுக்கும்போது நல்லா இருக்குது, திருப்பி வருது. ஸோ ஏன்னா அந்த வைரஸ் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நான் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து அந்த மெடிசன்ஸ் காமிச்சிடுறேன். இதுதான் அது கேரம் கிருமி நாசினின்னு சொல்லிட்டு இதுக்கு பேரே வச்சுருக்கோம். இந்த மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்குது. சரியா? இந்த நுண்ணுயிர்கள் வந்து என்ன பண்ணுன்னா அதுக்கு தேவையான உணவுன்னு ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ஃப்ளோரில் கோழி உட்கார்ற இடத்துல கோழி மேலே தெளிக்கும் போது அங்கே ஏதாச்சும் பாக்டீரியாஸ் இருந்துச்சுன்னா அந்த பாக்டீரியா, அதாவது தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாவை வந்து இது உணவாக எடுத்துக்கும், அதை மொத்தமாக செதைச்சிரும். சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கழிவுகளை இது செதைக்கும் போது உங்களுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் இருக்காது. ஒரு நீங்கள் நார்மலாக ஒரு ஃப்ளோருக்குள்ளே போனால் கோழியினுடைய எச்சத்தினால வந்து அந்த மீத்தேன் கேஸ்லாம் ப்ரொடக்ஷன் ஆகிறதுனால ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல்லுனால வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையில் ஒர்க் பண்ணுறவங்க, பிராய்லர் கோழியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட இந்த லங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகும். புறா வளர்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள், நடிகர் மீனா அவங்களுடைய ஹஸ்பண்ட்க்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. ஸோ புறா வளர்க்குறதுனால நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும், உங்களுக்கு இந்த ஸ்மெல்ன்ற பிரச்சனை இருக்காது. அதுலேருந்து உருவாகக்கூடிய அந்த மீத்தேன் கேஸு எல்லாத்தையும் செதைச்சிடும். இது இந்த பாக்டீரியாஸ் போயிட்டு நுண்ணுயிர்கள் போயிட்டு அந்த கழிவுகளை செதைக்கிறதுனால அதனால டெவலப் ஆக முடியாது. மொத்தமாக அதை அழிக்கிறதுனால ஸ்மெல்லு வராது.
இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு எப்படி நார்மல் பிளேஸில் இருந்தால் எப்படி இருக்குங்களோ அது மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி அந்த ஸ்மெல்லுனால அந்த மீத்தேன் கேஸ் ப்ரொடக்ஷனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸ், நுரையீரல் பாதிப்பு இருக்காது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா தீவனமாக எடுத்துக்கிறதுனால அந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா சிதைக்கிறதுனால உங்களுக்கு திருப்பி ரிப்பீட்டடாக அந்த புறாக்கோ கோழிக்கோ சண்டை சேவலுக்கோ இல்லை ஆடுக்கோ மாடுக்கோ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நோய் வராது. ஓகேங்களா? நோய் பரவாது உங்களுக்கு மெயினாக. ஸோ இது மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. இது பேரே கிருமிநாசினி தான். கிருமிகள்லாம் அழிக்கிறதுனால இதுக்கு பேர் கிருமிநாசினி நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். இந்த கிருமிகள் வந்து அதுங்க வெளியேற்றக்கூடிய இந்த வாயுக்குனால தான் அந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா பேடாக ரொம்ப நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த ஸ்மெல்லு அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை நம்மளுக்கே அஃபெக்ட் பண்ணும்போது கால்நடைகளுக்கு எவ்வளோன்னு நீங்களே சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ நம்ம அந்த கெட்டது செய்யக்கூடிய வைரஸ் பாக்டீரியாஸை நம்ம முற்றிலும் அழிக்கும்போது உங்களுக்கு பண்ணையும் ஆரோக்கியமாக இருக்கும், கோழிங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. தொடர்ந்து உங்களுக்கு நோயும் வராது. நோய் வராமல் இருந்தால் மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு மன நிம்மதியோடு உங்கள் பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ அதுக்கு இந்த மருந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மருந்துடைய பெனிஃபிட்ஸ்லாம் இவ்வளோ நேரம் சொல்லிட்டேன். இதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதையும் நான் சொல்லிடுறேன், என்ன பிரச்சனைன்றதையும் நான் சொல்லிட்டேன். திருப்பி வேணால் ஒரு வாட்டி வீடியோவை நீங்கள் கேட்டுக்குங்க, ஓகேங்களா? ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, 1 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு
100 ml மட்டும்
எடுத்து ஊற்றி ஷேக் பண்ணிவிட்டு இதுமாரி கூடவே வந்து ஒரு கன்று கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு வாட்டர் can எடுத்துக்கங்க. அந்த வாட்டர் கேனில் வந்து பார்த்தோன்னா 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு நிமிஷம், என் பக்கத்தில் இருக்குமே, இது மாதிரி வாட்டர் can எதில் வேணாலும் நீங்கள் போடலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் இது உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு எதில் வேணாலும் நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் த்ரெட்டு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இது நீங்கள் இப்படி இது ஃப்ளோரில் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீ இந்த நாபை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஃப்ளோரில் எல்லாத்துலேயும் அடித்து விடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அடிங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா கோழி மேலே காலில் பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ணில் மட்டும் படாமல் பார்த்துங்க. உங்கள் கண்ணில் படாமல் பார்த்துங்க. உங்கள் ஸ்கின்னில் பட்டாலும் எதுவும் பிரச்சனை கிடையாது. கண்ணில் பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் போயிட்டு தண்ணி ஊற்றி கழுவிடுங்க, ஓகேங்களா? எங்கெங்கெல்லாம் ஹெவியாக ஸ்மெல் இருக்குது, மாட்டு கொட்டகை, ஆட்டு கொட்டகை, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோழி, புறா, கிளி வளர்ப்பாங்க, லவ் பேர்ட்ஸு, காக்டைல், அதுக்கு அடுத்தது ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ், இது மாதிரி நீங்கள் பண்ணை வச்சுருக்கீங்கனாலுமே இந்த உங்களுக்கு இந்த கிருமி நாசினின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 1 லிட்டர் இருக்குது. நீங்கள்
100 ml தான் எடுத்து
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு 1 லிட்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். மாதத்துக்கு 4 வாரங்களா, ஒரு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாதம் 4 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரம் ஒரு வாட்டி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டா போதும், அந்த பாக்டீரியாஸ் போயிட்டு அந்த கெட்டது செய்யக்கூடிய கிருமிகளை அழிச்சிடும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்னுடைய மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். கிருமி நாசினி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக கொடுத்துருவேன். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய அட்ரஸ் அனுப்புங்க, கொரியர் பண்ணி கொடுக்குறோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணை வச்சுருக்கக்கூடிய உங்கள் நண்பருக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சண்டை சேவல் வளர்க்குறவங்க, வெப்போர், கட்டுத்தர, கத்திக்கால் எது வச்சுருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி.